Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மன்னாரில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க மடுமாதா தேவாலயத்துக்கு செல்வதற்கான முன்முகப்பு, மன்னார் பிரதான வீதியில் இருக்கக்கூடிய முன்முகப்பில் தான் நாங்கள் நிற்கிறோம். இப்போ நாங்கள் போக போகிற இடம் தான் மன்னார் மருதமடு தேவாலயம். இந்த மருதமடு தேவாலயம் தொடர்பில் உங்களுக்கு நாங்கள் புதிதாக எதுவும் சொல்ல தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இது காலத்தால் முந்திய மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தேவாலயம். மாதாவை வேண்டி வணங்கிட பல லட்சக்கணக்கான மக்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இந்த பகுதிக்கு வந்து செல்வது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முற்பட்ட காலப்பகுதியில் கூட தென்பகுதியிலிருந்து பல லட்சக்கணக்கான மக்கள், சிங்கள மக்கள் இந்த தேவாலயத்திற்கு மடு அதாவது மருதமடு மடுமாதா தேவாலயத்திற்கு வந்து செல்கின்ற சம்பவம் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்போ பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் இங்கே குழுமி இருக்கிறார்கள். தேவாலயத்தை நெருங்குவதற்கு கூட முடியாத அளவு சன நெரிசல். இந்த முறை பல லட்சங்கள் தான். வழக்கமாக ஐந்து ஆறு லட்சங்கள் அளவில் கலந்து கொள்ளுகின்ற பக்தர்கள் இந்த முறை பத்து லட்சத்தை தாண்டும் என்று சொல்லி அங்கிருக்கக்கூடியவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையும் அதுதான். என்னென்னு சொன்னால் தேவாலயத்தினுடைய உட்பகுதிக்கு சென்று வணங்குவதற்கு முடியாத சூழ்நிலையில் முன்பகுதியிலே முதலாவது கே வாசலோடையே அனைவரும் நிற்க வேண்டிய ஒரு நிலை அவ்வளவு ஏற்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் மிக மிக அதிகமான மக்கள் இந்த இடத்துல கலந்து கொண்டிருக்கணும். இன்றைய தினம் ஒரு விசேட பூஜை வழிபாடுகள் இருக்கிறது. என்னென்னு சொன்னால் மடுமாதா சுரூபம் வீதியுலா வர்றது என்று நாங்கள் சொல்லுவோம். அது குறிப்பாக சொல்லப்போனால் கூடு சுற்றுறதுன்னு சொல்லி அவர்கள் சொல்வார்கள். அந்த நிகழ்வு தான். இப்போ பார்த்தீங்கன்னா மாதா சுரூபம் வெளி வீதி வழியாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. மேலே கிட்ட நெருங்கி சென்று வணங்குவதற்கு முடியாத ஒரு சூழல் இங்கே இருக்குது. ஏனென்று கேட்டால் பல லட்சக்கணக்கான மக்கள் இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மருதமடு மாதாவே, மரிக்குலத்தின் தாயாரே என்று அவர்கள் கண்ணீர் மல்க இந்த இடங்களில் பிரார்த்தனை செய்வதையும் காணக்கூடியதாக இருக்கிறது.
மடுமாதா இவ்வாறு கூடு சுற்றி வர்றன்னு சொல்கிற இந்த வீதி உலா வார காட்சியை காண்பதற்காக மாதாவிடம் மனமுருகி வேண்டி தங்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக, தங்களுடைய துன்பங்கள் துயரங்களை போக்குவதற்காக இந்த ஒரு கிழமைக்கு மேலாக கூட இந்த பகுதியில் சுற்றி தரித்து நின்று மிகவும் இன்னல்களை எதிர்கொண்டு காடுகளுக்குள்ள டெண்டுகளை அடித்து மரங்களுக்கு கீழே தரப்பால்களை கட்டி போட்டு காத்திருந்த மக்கள் இந்த மாதாவினுடைய இந்த சொரூப பவனியை காண்பதற்காகத்தான் இவ்வளவு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். அதுதான் அவர்கள் இந்த கண்ணீர் மல்க இங்கு என்று பிரார்த்தனையில் ஈடுபடுவது. இதை காணத்தான் இவ்வளவு துன்பங்களையும் சகித்தார்கள். ஏனென்று சொன்னால் இந்த மாதா சொரூபம் வருகின்ற போது அவரை பார்த்து வணங்கி தங்களுடைய குறைகளை கூறி அழுது புலம்பி வணங்கி அந்த துயரங்கள் எல்லாம் பனி போல பறந்து போய்விடும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இன்று பல லட்சக்கணக்கான மக்கள், ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான மக்கள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. அவ்வளவு தூரம் மிகவும் புதுமையும் சக்தியும் நிறைந்த மடுமாதா தேவாலயத்தினுடைய விசேட பூஜைகள், வருடாந்த விசேட பூஜைகள் இன்றைய தினம் மிக சிறப்பாக இடம்பெற்றது. இன்றைய தினம் மடுமாதா தேவாலயத்திற்கு வந்து மடுமாதா தேவாலயத்திற்கு வந்து வணங்கி தங்களுடைய குறைகளை போக்கிக் கொள்ள முடியாதவர்கள் வீட்டில் இருந்தவாறே நீங்கள் பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். இப்போது பிரார்த்தனை இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த பிரார்த்தனையோடு சேர்ந்து இந்த தேவாலயத்திற்கு வர முடியாதவர்கள், வரா இயலாது இருந்தவர்கள் இந்த இந்த பிரார்த்தனையோடு சேர்ந்து நீங்களும் பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். மாதாவின் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வின் சுமைகள் அனைத்தும் நீங்கள் நேரில் சென்று வணங்கி உங்கள் து எந்த துன்பத்தை முறையிட வேண்டுமோ, மாதாவிடம் கண்ணீர் மல்க முறையிட வேண்டும் என்று நினைத்தீர்களோ, ஆனால் செல்வதற்கு முடியாத சூழ்நிலையில் இந்த பிரார்த்தனையோடு சேர்ந்து நீங்களும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு
என்மேல் அன்பு கூரும் உமது திருச்சுதலை.
අනේ පෙම්බර අම්මා, එවැනි මායම් වලට නොවැටෙන ලෙස ඔබ තුරුලෙහි සදා කාලයති සුදෝ දාමයෙන් අප වට.
மடுமாதா தேவாலயத்தினுடைய பூஜை வழிபாடுகள் இனிதே நிறைவு பெற்றிருக்கிறது. மக்கள் அனைவரும் தங் கலைந்து செல்கிறார்கள். தங்களுடைய வாகனங்களை தாங்கள் தங்கியிருந்த இடங்களுக்கு சென்று இனி அவர்கள் தங்களுடைய இடங்களுக்கு, தங்களுடைய இல்லங்களுக்கு செல்வதற்கான பயணத்தினை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். அவர்களுடைய பயணம் இனிதாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய துன்பங்கள் துயரங்களை மாதாவிடம் வேண்டி நீங்களும் அருளாசியை பெற்று சந்தோஷமாக வாழ வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்பொழுது உங்கள் வாகனங்கள் ஆசீர்வதிக்கப்பட உள்ளன. எனவே வாகன சிறப்புகளை உங்கள் கரங்களில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறேன்.
ஐயாண்டாலும் வேலை இல்லை.